எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் இடத்துல லஞ்ச் வந்து கேரட் பொரியல், தக்காளி ரசம் ரெண்டும் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாப்பாடு கொடுத்துட்டு மாட்டு பொண்ணுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி சிதம்பரம் கிளம்புறோம். நாளையிலேருந்து சிதம்பரத்துலேருந்து வீடியோ போடுறோம். இங்கேருந்து வீடியோ போடுறதையும் பாருங்கள், சிதம்பரத்தில் போடுறதையும் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் இதுக்கு நீங்கள் உங்கள் இடத்துல என்ன லஞ்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காஞ்ச மிளகா தாளிச்சிட்டோம். இந்த கேரட் அலம்பி போட்டுட்டோம். இந்த உப்பு போட்டு ஒரு கை ஜலம் தெளித்து மூடி வச்சுட்டோம்னாக்கா நல்லா வெந்து போயிடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காவை கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியது தான். வச்சுருக்கேன். இந்த புளிஜலம், பெருங்காயப்பொடி, உப்பு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு கொதிச்சுட்டுருக்கு. ரசப்பொடி போடணும் இனிமேல் தான். இங்கே வந்து வாணலியில் ரெண்டு கடுகு வச்சுருக்கேன். அது வந்து ரசத்துக்கு தாளித்து கொட்டிட்டு பொரியலுக்கு தாளிக்கணும். உப்பு போட்டுக்கணும். லைட்டாக தான் உப்பு போடணும், நிறைய போடக்கூடாது, உப்பு தாங்காது கேரட்லாம். இதுக்கு வந்து தக்காளி பழம், புளி தண்ணி, புளிஜலம், பெருங்காய பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சுடுத்து. கொதித்த உடனே ரசப்பொடி போட்டுட்டு பருப்பு ஜலமும் விட்டுட்டு நல்லா ஒரு பொங்கு வந்த உடனே இறக்க வேண்டியது தான். அதில் வந்து இந்த கொத்தமல்லி அலசி வச்சுருக்கேன். கொத்தமல்லியை போட்டு இறக்கி வைக்க வேண்டியது தான். ரசம் ரெடி ஆகிடுது. லஞ்சுக்கு வந்து இந்த ரசம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது இந்த கேரட் பொரியலும் ரெடி ஆகிடுது. இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டு இறக்க வேண்டியது தான். இந்த சாதமும் சூடாக வச்சு வச்சாச்சு. சாப்பாடும் ரெடி ஆகிடுது. உங்கள் இடத்துல என்ன லஞ்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சூடாக சாதம், ரசம், பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நாங்கள் வந்து மாட்டு பொண்ணுக்கு சாப்பாடு போட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு சிதம்பரம் கிளம்ப போகிறோம். நாளைக்கு சிதம்பரத்துலேருந்து வீடியோ போடுறோம். பாய்.